வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வாராகி அன்னையே சரணம், வார்த்தாளி அன்னையே சரணம். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மற்றும் நாளை மார்கழி மாதத்தோட குபேர சுக்கிர பஞ்சமி திதி தீராத கடன் சுமை தீர, திடீர் பணவரவு ஏற்பட, நினைத்தது நடக்க இதை செய்யுங்கள். வாராகி வழிபாடு செய்ய இதைவிட சிறந்த நாட்கள் இனி வராது. இந்த நாட்களை மட்டும் தவற விடாதீங்க. இது மார்கழி மாதம். தேவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பிரம்ம முகூர்த்த நேரமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வேண்டுதல்களும் வழிபாட்டு முறைகளும் நமக்கு பல மடங்கு பலனை வந்து கொடுக்கும். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் இன்றைய தினமும் நாளைய தினமும் தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாள்ல வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியோட சிறப்புகள் பற்றியும், இந்த நேரத்துல கடன் சுமை குறைகிறதுக்கும் அதே மாதிரி பணவரவு ஏற்படுறதுக்கும் நாம நினைத்தது நடக்கிறதுக்கும் நாம செய்ய வேண்டிய முக்கியமான மூணு பரிகாரங்களை பத்தி தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. மூணு பரிகார வழிபாட்டு முறையுமே வெவ்வேறான வழிபாட்டு முறைகள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். சில பேருக்கு கடன் சுமை அதிகமா வந்துட்டு இருக்கும், அதற்கான வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. சில பேருக்கு பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, அதற்கான வழிபாட்டு முறையும் வந்து சொல்லியிருக்கேன். அது போலவே நிறைய பேருக்கு நினைத்தது நடக்கணும், நல்ல வேலை வந்து கிடைக்கணும், சொத்து சுகம் வந்து வாங்கணும், குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைத்தது நடக்கிறதுக்காகவும் ஒரு பரிகார வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் முக்கியமாக மூணு வழிபாட்டு முறைகள் வந்து கொடுத்துருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்களோட அப்டேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் வாராகி அன்னையே போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட கடைசி தேய்பிறை பஞ்சமி திதி மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் சேர்ந்து வருமாறு வந்திருப்பது மிகவும் வந்து சிறப்பு. வியாழக்கிழமையில பஞ்சமி திதி வந்தால் அதை குபேர பஞ்சமி அப்படின்னும், வெள்ளிக்கிழமையில் வரும்போது அதை சுக்ர பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நமக்கு இந்த பஞ்சமி திதியானது வியாழக்கிழமை, அதாவது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இன்றைய தினம் மதியம் ஒரு மணி பதினோரு நிமிஷத்துக்கு இந்த பஞ்சமி திதியானது வந்து ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது நாளை மதியம் ஒரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இந்த பஞ்சமி திதி வந்துட்டு இருக்கு. இந்த இடைப்பட்ட நேரத்துல வாராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் கேட்ட வரங்கள் கேட்டபடியே கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். முதல்ல வியாழக்கிழமை, அதாவது இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் தீர்றதுக்கான பரிகாரத்தை தான் நாம முதல்ல வந்து செய்ய போறோம். வெள்ளிக்கிழமை காலையில நம்ம வீட்டுக்குள் பணம் வருவதற்கு அப்படின்னு இன்னொரு பரிகாரத்தையும் நாம வந்து செய்ய போறோம். அடுத்ததா இந்த மூன்றாவது பரிகாரம், நினைத்தது நடக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் வந்து சொன்ன இல்லையா, அதை வந்து உங்கள் சௌரியத்தை பொறுத்து நீங்கள் வியாழக்கிழமை இரவு நேரத்திலும் வந்து செய்திக்கலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் அந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்திக்கலாம். முதல்ல இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்காக நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் ஒரே கல்லில் மூணு மாங்காய், பொதுவாக ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் மூணு மாங்காய். இந்த மூன்று பரிகாரத்தையும் ஒரு சேர சேர்த்து செய்கிறவங்களுக்கு ஒருபோதும் பணத்தால் வாழ்க்கையில பிரச்சனை வரவே வராது. அதே மாதிரி நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்துமே நினைத்தபடியே வந்துட்டு நடக்கும். முதல்ல இன்று, அதாவது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்றத வந்து நாம வந்து தெரிஞ்சுப்போம். நீங்க இதை மாலை நேரத்திலும் வந்து செய்யலாம். மாலை நேரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் குபேர காலம். இந்த குபேர காலத்திலும் நீங்க வந்து செய்யலாம். அப்படி அந்த நேரத்தை வந்து தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வியாழக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் குருஹோரை வந்துட்டு இருக்கு. குருஹோரை நேரத்திலையும் நீங்க வந்து செஞ்சு செஞ்சுக்கலாம். பொதுவா வாராகி தாயாருடைய வழிபாடை பொறுத்த வரைக்கும் இரவு நெருங்க நெருங்கதான் அதுக்கு வந்து சக்தி அதிகம். இது நம்ம நிறைய பதிவுகளில் வந்து கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அதனால நீங்க இரவு நேரத்துல செய்யறது ரொம்பவே வந்து சிறப்பு. நவ கிரகங்களால நமக்கு வரக்கூடிய பாதிப்புகளை தடுத்துட்டாலே வந்து போதும், பாதி பிரச்சனை வந்து சரியாயிடும். அந்த வகையில நமக்கு கடன் வருவதற்கும் காரணமா இருக்கிறது நவகிரகங்கள் தான். நவகிரகங்களுக்கு உரிய பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நவதானியம். நாட்டு மருந்து கடைகள்ல இந்த நவதானியம் வந்து கிடைக்கும். நவதானியம் அப்படின்னு கேட்டு ஒரு பாக்கெட் வந்து வாங்கிக்கிறீங்க. இன்று இரவு எட்டு மணிக்கு மேலே கூட இந்த பூஜையை உங்க வீட்டில் நீங்க தாராளமா வந்து செய்யலாம். அதாவது நம்ம சொன்ன அந்த குருகோரை நேரத்துல நீங்க வந்து செய்யலாம். உங்க வீட்டில் வாராகி தாயாருடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னா படத்தை வந்து சுத்தம் பண்ணி படத்துக்கு வந்து செவ்வரளி மலர்கள் வந்து சாற்றி வச்சுக்கிறீங்க. செம்பருத்தி பூ கிடைத்தா இன்னுமே வந்து சிறப்பு. செந்தாமரை மலர் இருந்தால் செந்தாமரை மலரும் நாம வந்து வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்துக்கிறோங்க. வாராகி தாயாருடைய சிலை இருக்கக்கூடிய பட்சத்துல தாயாருக்கு ஒரு ஐந்து பொருளால அபிஷேகம் வந்து செய்து வச்சுக்கிடுங்க. உங்க பூஜை அறையும் வழக்கம் போல அலங்காரம் வந்து பண்ணி வச்சுட்டு நாம இன்றைய தினம் பஞ்சதீபம் ஏற்றி வழிபடுவது வந்து சிறப்பு. ஐந்து முக விளக்கு, குத்து விளக்கு கூட நாம வந்து ஏற்றி வைத்துக்கலாம். அதே மாதிரி பஞ்சமி தீபம் அப்படின்னு வந்து கிடைக்கும். பஞ்சமி தீபம் வந்து ஏற்றி வச்சுக்கிறோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து அகல் விளக்கு எடுத்துட்டு ஐந்து அகல் விளக்கிலும் நெய் ஊற்றியோ நல்லெண்ணெய் ஊற்றியோ தீபம் வந்து ஏற்றி வச்சுக்கிறோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பஞ்சமி திதியில நாம செய்யக்கூடிய வாராகி வழிபாடு தான். அதே போல் வாராகி தாயாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக வாராகி அன்னைக்கு ரொம்பவுமே பிடித்த சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகள் வந்து வைக்கலாம். அதுக்கடுத்ததாக வந்து உளுந்து, கருப்பு உளுந்து போட்ட வடை வந்து செய்து வைக்கலாம். அவல் பாயசம் வந்து செய்து வைக்கலாம். பானகம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. மாதுளம் பழத்தை வந்து உரித்து அதை வந்து தேனில் வந்து கலந்து அதையும் நாம் வந்து வைத்துக்கலாம். இப்போ அதெல்லாம் முடியாது, வேலைக்கு போயிட்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு இருக்கு இல்லையா, டைமண்ட் கல்கண்டும் ரெண்டு பழம் வெற்றிலை பாக்கு கூட நீங்கள் வந்து வைத்துக்கலாம். தவறு வந்து கிடையாது. அடுத்ததாக நாம் செய்யக்கூடிய இந்த முதல் பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் தீர்றதுக்கு நவதானியத்தை வைத்து நம்ம வந்து செய்ய போகிறோம் இல்லையா.
இப்போ நவதானியம் வந்து எடுத்துட்டு ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறோங்க. தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துட்டு நம்ம வாங்கி வந்திருக்கக்கூடிய அந்த நவதானியத்தை அந்த தாம்பூலத்தட்டில் வந்து கொட்டி பரப்பி அதுக்கு மேலே நாம் இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்காகன்னு பிரத்யேகமாக ஒரு விளக்கு வந்து ஏற்றணும். ஒரு மண் அகல் விளக்கு வந்து வைத்து அந்த மண் அகல் விளக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு வந்து போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வாராகி தாயாரை மனமுருகி வந்து வேண்டிக்கிட்டு கடன் தீரணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை வந்து வைக்கணும். நீங்கள் அந்த ஏற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த தீபம் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கியவாறு வந்து எரியணும். அது ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பாக வந்து சொல்லப்படுது. இன்றைய தினம் நமக்கு வந்து குபேர நாள் அப்படின்றதுனால, குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை அப்படின்றதுனால உங்கள் வீட்டில் மஞ்சள் நிறத்தில் திரி இருந்தது அப்படின்னா அந்த திரியை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த திரியை வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளில் நல்லா நனைச்சிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதை கூட நீங்கள் திரியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு டைம் இல்லை முடியாதுன்ற பட்சத்தில் நார்மல் நம்ம பஞ்சுத்திரி போட்டும் வந்து ஏற்றலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பலன் வந்துட்டு இருக்குது. உங்களுடைய நேரத்தை பொறுத்து நீங்கள் இதை வந்து சரி பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த தீபம் வந்து எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா மறுநாள், அதாவது நாளை காலை அந்த நவதானியம் வந்து நம்ம வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நவதானியங்களை எடுத்து காக்கை குருவிகளுக்கு பசுமாட்டுக்கு நாம் வந்து தானமாக வந்து கொடுத்துடலாம். இதுதான் முதல் பரிகாரம். உங்கள் வீட்டில் வாராகி தாயாருடைய திருவுருவப்படம் இல்லை, வாராகி தாயாருடைய சிலை இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லை, நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய இந்த விளக்கு வாராகி தாயார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுடைய கடன் சுமை வந்து குறையும். நவ கிரகங்களால் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் அனைத்துமே வந்து விலகிவிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிகாரம். நம்ம முதல் பரிகாரத்தை இந்த மாதிரி வந்து முடிச்சிடலாம். அடுத்ததாக வந்து பண வரவு ஏற்படுறதுக்காக நாம் செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்தை நாம் வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் வந்து செய்யணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்குமே, அதாவது நாளைய தினம் டிசம்பர் இருபதாம் தேதி மதியம் வரைக்கும் நமக்கு இந்த பஞ்சமி திதி இருக்கிறதுனால நம்ம வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பண வரவுக்காக செய்கிறது அப்படின்றது ரொம்பவே இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய நாள். இந்த நாளில் நாம் வாராகி தாயாரை மகாலட்சுமி சொரூபமாகவே நினைத்து வழிபாடு செய்கிறப்போ நம்ம என்ன வரங்கள் பணம் சம்பந்தப்பட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு உடனடியாக வந்து கிடைச்சிடும். அந்த அளவுக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வழக்கம் போல் உங்கள் வீட்டில் வாசல் கூட்டி கோலம் போட்டு நிலைவாசலில் ரெண்டு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுடுங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கு வந்து எடுத்துட்டு அந்த மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு ஓம் வாராகி தாயின் பாதங்கள் பணிவோம் அப்படின்னு சொல்லி உங்க வருமானம் வந்து பெருகணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை வந்து வச்சுக்கிறீங்க. உங்களுடைய வருமானம் பல மடங்கு வந்து உயர்ந்துட்டு போறதை நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். மற்ற நாட்கள்ல செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை மூணு வாரம் வந்து செய்யணும், ஐந்து வாரம் வந்து செய்யணும், அல்லது தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த மார்கழி மாதத்துல நீங்க இந்த முறைப்படி ஒரே ஒரு முறை இந்த வழிபாட்டை வந்து நீங்க கடைபிடித்தாலே போதும், அது பல்லாயிரம் முறை நீங்க பரிகாரம் செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. இந்த மார்கழி மாதம் வாராகி தாயார வழிபட இந்த ரெண்டு நாட்கள் மிகவும் சிறப்பான நாட்களாக வந்து சொல்லப்படுது. இங்க சொன்ன மிக மிக எளிமையான முறையில இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்க வந்து செய்யறப்போ, வாராகி தாயாரை வணங்கி செய்யறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீர்ந்து பணவரவு வந்து அதிகரிக்கும், வருமானம் வந்து கூடும், பணத்தட்டுப்பாடு அப்படின்ற பேச்சுக்கு இடமே வந்துட்டு இருக்காது. மிக மிக அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள். அதனால இந்த பரிகாரங்களை செய்யறதுக்கு தவற விடாதீங்க. அடுத்ததா நாம நினைத்தது வந்து நடக்க, ஏதாவது நாம செய்யக்கூடிய விஷயங்கள்ல தடங்கள் இருந்துகிட்டே இருக்கு, சுபகாரிய தடைகள் இருக்கு, அதே மாதிரி நினைத்த விஷயங்கள் வந்து சீக்கிரமா வந்து நடக்கணும், சுப நல்ல விதமா வந்து நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப சொல்ல போற இந்த மூன்றாவது பரிகார வழிபாட்டையும் நீங்க தாராளமா வந்து செஞ்சுக்கலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். தேவைப்படுறவங்க இந்த வழிபாட்டையும் சேர்த்து வந்து செய்யறப்போ நிச்சயமா இந்த மூன்று பரிகாரங்களுமே உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி தாயாரை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் இன்றைய காலத்துல அதிக அளவுல வந்துட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பா வாராகி அம்மனுக்குரிய பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அம்மனை வழிபாடு செய்யாதவங்களை நாம விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த அளவுக்கு வாராகி தாயார் அதிசக்தி வாய்ந்தவங்க. நமக்கு எந்த ஒரு விஷயத்துக்காக நாம வழிபாடு செய்தாலும் அதை உடனே நிறைவேற்றி தரக்கூடிய அருள் படைத்தவங்க தான் வாராகி தாயார். அந்த வகையில இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி திதியில நாம வாராகி அம்மனை இந்த முறையில வழிபடும் போது நாம நினைத்தது நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. மார்கழி மாதம் அப்படின்றது பெருமாளுக்குரிய மாதம் அப்படின்றது நமக்கு எல்லோருக்குமே வந்து தெரியும். பெருமாளோட அவதாரங்கள்ல ஒன்னா இருக்கிறது தான் வாராகமூர்த்தி அவதாரம். அதே போலதான் அம்பிகையின் அவதாரங்கள்ல வாராகி அவதாரமும் ஒன்னா இருக்கு. அண்ணனும் தங்கையும் ஒரே மாதிரி அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படின்றதுனால வாராகி அம்மனை மார்கழி மாதத்துல வழிபாடு செய்யறப்போ பெருமாளுடைய அருளும் வாராகி தாயாருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வழிபாட்டை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியில் ராகு காலம் யமகண்டம் வந்து தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய, அதாவது பஞ்சமி திதி இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேண்டும்னாலும் நாம வந்து செய்துக்கலாம். இதுக்கு நம்ம வீட்டுல வாராகி தாயாருடைய அம்மனுடைய படம் சிலை வந்துட்டு இருக்கணும். ஒருவேளை வீட்டுல வாராகி தாயாருடைய படமோ சிலையோ இல்லை அப்படின்றவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவிலுக்கு போய் இந்த வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். இதுக்கு இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு தேவைப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா முனை உடையாத விரலி மஞ்சள் வந்து தேவை. அந்த விரலி மஞ்சளை இருபத்தி ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில விரலி மஞ்சள் வந்து நாம வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு மஞ்சள் நிற நூல் வந்து எடுத்துக்கிறோங்க.
அந்த மஞ்சள் நிற நூலில் இந்த இருபத்தி ஏழு விரலி மஞ்சையும் மாலையாக வந்து கட்டணும். வீட்டில் இருக்கக்கூடிய சிலை படமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கட்டிக்கலாம். இப்போ கோவிலில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இடைவெளி விட்டு கொஞ்சம் பெரிய மாலையாக வந்து கட்டிக்கிறீங்க. ஆனால் இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் நீங்கள் மாலை கட்டினா வந்து போதும். ஒவ்வொரு விரலி மஞ்சளை கட்டும் போதும் உங்களுக்கு என்ன வந்து வேண்டுதல் வந்து நடக்கணும், என்ன அதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்பீங்க இல்லையா, இந்த பரிகாரமே நம்ம நினைத்தது நடக்கிறதுக்காக தான் வந்து செய்கிறோம். எதற்காக இந்த பரிகாரம் வந்து செய்கிறீங்க அப்படின்னு அதை வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு அந்த வேண்டுதல் வந்து நடக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டே ஒவ்வொரு மஞ்சளை வைக்கிறப்பையும் நீங்கள் அந்த மஞ்சளை வச்சு வந்து கட்டணும். ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நினைத்து தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யணுங்க. இந்த மாலை வந்து கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டில் வந்து செய்கிறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய படத்துக்கு இந்த மாலை வந்து போட்டுட்டு தீபம் ஏற்றி வைத்து வாராகி அம்மனுக்கு பிடித்த நம்ம நைவேத்தியம் வந்து வச்சுருப்போம். வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை வாராகி தாயாருக்கிட்ட வைத்து நீங்கள் வழிபாட்டை வந்து கடைபிடிச்சிக்கலாம். தீபதூப ஆராதனை எல்லாம் வந்து காமித்து வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். இல்லை இப்போ நீங்கள் கோவிலில் போய் செய்ய போகிறீங்க அப்படின்னா கோவிலில் அர்ச்சகர்கிட்ட இந்த மாலையை வந்து கொடுத்துட்டு வாராகி அம்மனுக்கு இந்த நாளில் தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வீடு திரும்பி வரலாம். வீட்டில் விரலி மஞ்சள் வந்து சாத்துறீங்க அப்படின்னா மறுநாள், அதாவது அடுத்த நாள் வந்து இப்போ நீங்கள் வியாழக்கிழமை இதை செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை இந்த விரலி மஞ்சள் மாலையை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமா வந்து வச்சுருங்க. இல்லை வெள்ளிக்கிழமை தான் செய்ய போகிறீங்க சுகுர நாளில், ஏன்னா நம்ம சுபகாரியங்கள் நடக்கிறதுக்காக செய்கிறதுனால வெள்ளிக்கிழமை செய்கிறதும் வந்து சிறப்பு. அப்போ வெள்ளிக்கிழமை காலையில் செய்கிறீங்க அப்படின்னா வெள் அடுத்த நாள் சனிக்கிழமையில் வந்து அந்த மஞ்சளை வந்து எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கிறீங்க. இப்போ கோவிலில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கிட்டு வந்தும் மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா நாம் கொடுக்கக்கூடிய மாலையை கோவிலில் அர்ச்சகர் வந்து அம்மனுக்கு வந்து சாத்திடுவார். அப்போ அவர்கிட்ட கேட்டு ஏற்கனவே மற்றவர்கள் போட்டிருப்பாங்களே அதிலிருந்து ஒரு மஞ்சள் மட்டுமாவது நம்ம கேட்டு வந்து அதை வாங்கி வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கலாம். இந்த முறையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அம்மனுக்கு இந்த விரலி மஞ்சள் மாலை சாற்றி நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நாம் என்ன நினைத்து அந்த வேண்டுதல் வைத்தோமோ அந்த வேண்டுதல் வந்து நாம் நினைத்தபடியே நடக்கும், கேட்டது எல்லாம் கேட்டபடியே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மிக மிக அற்புதமான நாள். இந்த ரெண்டு நாட்களையும் வந்து தவற விடாதீங்க. உங்களுடைய சௌரியத்தை பொறுத்து இந்த ரெண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாள் மட்டுமாவது வாராகி தாயாரை வழிபாடு வந்து செய்து பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட அனைத்துமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கு வாராகி தாயாருடைய அருள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.